திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவார்தம் கை. ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி. ஓம் அருளுங்கள் இனியனே போற்றி. ஓம் ஆண்டியோர் காவலனே போற்றி. ஓம் அல்லி கிரகமே போற்றி. ஓம் அடர்த்தி இல்லா கிரகமே போற்றி. ஓம் அனுஷ அதிபதியே போற்றி. ஓம் அன்னதான பிரியனே போற்றி. இருவாகனே போற்றி. ஓம் இளைத்த தேகனே போற்றி. ஓம் இரும்பு தேரனே போற்றி. ஓம் இரும்பு லோகனே போற்றி. ஓம் ஈடில்லா போற்றி. ஓம் ஈஸ்வரவனே போற்றி. ஓம் உக்கிரனே போற்றி. ஓம் உத்திரட்டாதி நாதனே போற்றி. ஓம் உபகிரக மூலனே போற்றி. ஓம் யமன் அதி தேவதையனே போற்றி. ஓம் எல் விரும்பியே போற்றி. ஓம் என்னவர்க்கும் அஞ்சானே போற்றி. ஓம் என்பரி தேரனே போற்றி. ஓம் ஏழாம் கிரகனே போற்றி. ஓம் கரு மெய்யனே போற்றி. ஓம் கலிபுருஷனே போற்றி. ஓம் கழுகு வாகனனே போற்றி. ஓம் கருங்குவளை மலரனே போற்றி. ஓம் கரிய ஆடையனே போற்றி. ஓம் கருஞ்சந்தன பிரியனே போற்றி. ஓம் கருங்கொடியேனே போற்றி. ஓம் கருநிற குடையனே போற்றி. ஓம் என் கண்ணோன்றிலானே போற்றி. ஓம் காகம் ஏறியவனே போற்றி. ஓம் காசியில் பூசித்தவனே போற்றி. ஓம் காரியே போற்றி. ஓம் காற்று கிரகமே போற்றி. ஓம் குளிர்கோளே போற்றி. ஓம் கும்பராசி அதிபதியே போற்றி. ஓம் உச்சனூர் தேவனே போற்றி. ஓம் குளிகன் தந்தையே போற்றி. ஓம் குரு வடிவனே போற்றி. ஓம் கொல்லிக்காட்டில் அருள்பவனே போற்றி. ஓம் கைப்பு சுவையனே போற்றி. ஓம் சடையனே போற்றி. ஓம் சமரிலானே போற்றி. ஓம் சனி விரத பிரியனே போற்றி. ஓம் சனிவார நாயகனே போற்றி. ஓம் சாய புத்திரனே போற்றி.
ஓம் சுடேரோன் சேயே போற்றி. ஓம் சூரனே போற்றி. ஓம் சூலாயுதனே போற்றி. ஓம் சூரிய சத்குருவே போற்றி. ஓம் சுக்கிர நண்பனே போற்றி. ஓம் சிவனடியானே போற்றி. ஓம் சிவபக்தர்க்கடியானே போற்றி. ஓம் சீற்றினை போற்றி. ஓம் செயலற செய்பவனே போற்றி. ஓம் தமோகணனே போற்றி. ஓம் தண்டாயுதனே போற்றி. தசரண கருளியவனே போற்றி. ஓம் தனி கோயிலானே போற்றி. ஓம் தீபப்பிரியனே போற்றி. ஓம் திருநாளாற்று தேவனே போற்றி. ஓம் துலாராசி லுச்சனே போற்றி. ஓம் துயர்தருள்வோனே போற்றி. ஓம் தைரியனே போற்றி. ஓம் தொல்லை கிரகனே போற்றி. ஓம் நம்பிக்கை இறங்கியனே போற்றி. ஓம் நலனை சோதித்தவனே போற்றி. ஓம் நீலவண்ண பிரியனே போற்றி. ஓம் நீண்டகால சுழலோனே போற்றி. ஓம் பத்தொன்பதாண்டபல்பவனே போற்றி. ஓம் பயங்கரனே போற்றி. ஓம் பக்க சூலோனே போற்றி. ஓம் பத்ம பீடனே போற்றி. ஓம் பத்திரை சோதரனே போற்றி. ஓம் பிணிமுகனே போற்றி. ஓம் பிரபலனே போற்றி. ஓம் பீடிப்பவனே போற்றி. ஓம் பராஜபதி பரத்ய தேவதையனே போற்றி. ஓம் புஷ்ப பிரியனே போற்றி. ஓம் புதன் மித்ரனே போற்றி. ஓம் பூச அதிபதியே போற்றி. ஓம் பேதமில்லானே போற்றி. ஓம் பைய நடப்பவனே போற்றி. ஓம் போற்றெடுப்பவனே போற்றி. ஓம் மகரத்தாள்பவனே போற்றி. ஓம் மாங்கல்ய காரகனே போற்றி. ஓம் மதிப்பகையே போற்றி. ஓம் மனு சோதரனே போற்றி. ஓம் முடவனே போற்றி. ஓம் முதுகனே போற்றி. ஓம் மும்மரை பிடிப்பவனே போற்றி. ஓம் முப்பத்தாண்டில் சுற்றுபவனே போற்றி. ஓம் மேல் திசையனே போற்றி. ஓம் மேற்கு நோக்கனே போற்றி. ஓம் யமுனை சோதரனே போற்றி. ஓம் யமனுடன் பிறந்தவனே போற்றி. ஓம் வன்னி சமித்தனே போற்றி. ஓம் பழிப்பு தீர்ப்பவனே போற்றி. ஓம் வக்ர பகவானே போற்றி. ஓம் வலை மூன்றலானே போற்றி. ஓம் வில்லேந்தியவனே போற்றி. ஓம் வில்வப்பிரியனே போற்றி. ஓம் சரம் பீஜ மந்திரனே போற்றி. ஓம் சனீஸ்வரனே போற்றி போற்றி. செய்கிற காரியம் தடையில்லாமலும் வெற்றியோடும் முடியணும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்னவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. Mahalakshmi Potri. ஓம் அன்பு லக்ஷ்மியே போற்றி. ஓம் அன்னலக்ஷ்மியே போற்றி. ஓம் அமிர்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் அம்சலக்ஷ்மியே போற்றி. ஓம் அருள் லக்ஷ்மியே போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் அழகு லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆனந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆகம லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆத்மலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆளும் லக்ஷ்மியே போற்றி. ஓம் இஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் இதயலக்ஷ்மியே போற்றி. ஓம் இன்பலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஈகை லக்ஷ்மியே போற்றி. ஓம் உலக லக்ஷ்மியே போற்றி. ஓம் உத்தம லக்ஷ்மியே போற்றி. ஓம் எளிய லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஏகாந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஒளி லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஓங்கார லக்ஷ்மியே போற்றி. ஓம் கருணை லக்ஷ்மியே போற்றி. ஓம் கனக லக்ஷ்மியே போற்றி. ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் கானலக்ஷ்மியே போற்றி. ஓம் கிரகலக்ஷ்மியே போற்றி. ஓம் குணலக்ஷ்மியே போற்றி. ஓம் குங்குமலக்ஷ்மியே போற்றி. ஓம் குடும்பலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஒளிர் லக்ஷ்மியே போற்றி. ஓம் கம்பீர லக்ஷ்மியே போற்றி. ஓம் கேசவ லக்ஷ்மியே போற்றி. ஓம் கோவில் லக்ஷ்மியே போற்றி. ஓம் கோவிந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் கோமாதா லக்ஷ்மியே போற்றி. ஓம் சர்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் சக்தி லக்ஷ்மியே போற்றி. ஓம் சக்கர லக்ஷ்மியே போற்றி. ஓம் சத்திய லக்ஷ்மியே போற்றி. ஓம் சங்கு லக்ஷ்மியே போற்றி. ஓம் சந்தான லக்ஷ்மியே போற்றி. ஓம் சன்னதி லக்ஷ்மியே போற்றி. ஓம் சாந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் சிங்கார லக்ஷ்மியே போற்றி. ஓம் சீவலக்ஷ்மியே போற்றி. ஓம் சீதா லக்ஷ்மியே போற்றி. ஓம் சுப்பு லக்ஷ்மியே போற்றி. ஓம் சுந்தர லக்ஷ்மியே போற்றி. ஓம் சூரிய லக்ஷ்மியே போற்றி. ஓம் செல்வ லக்ஷ்மியே போற்றி. ஓம் செந்தாமர லக்ஷ்மியே போற்றி. ஓம் சொர்ண லக்ஷ்மியே போற்றி. ஓம் சொரூப லக்ஷ்மியே போற்றி. ஓம் சௌந்தரிய லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஞான லக்ஷ்மியே போற்றி. ஓம் தங்க லக்ஷ்மியே போற்றி. ஓம் தனலக்ஷ்மியே போற்றி. ஓம் தானிய லக்ஷ்மியே போற்றி. ஓம் திரிபுர லக்ஷ்மியே போற்றி. ஓம் திருப்புகழ் லக்ஷ்மியே போற்றி. ஓம் திலக லக்ஷ்மியே போற்றி. ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி. ஓம் துளசி லக்ஷ்மியே போற்றி. ஓம் துர்கா லக்ஷ்மியே போற்றி. ஓம் தூய லக்ஷ்மியே போற்றி. ஓம் தெய்வ லக்ஷ்மியே போற்றி. ஓம் தேவ லக்ஷ்மியே போற்றி. ஓம் தைரிய லக்ஷ்மி போற்றி. ஓம் பங்கைய லக்ஷ்மியே போற்றி. ஓம் பாக்கிய லக்ஷ்மியே போற்றி. ஓம் பார்க்கடல் லக்ஷ்மியே போற்றி. ஓம் புண்ணிய லக்ஷ்மியே போற்றி. ஓம் பொருள் லக்ஷ்மியே போற்றி. ஓம் பொன்னிற லக்ஷ்மியே போற்றி. ஓம் போக லக்ஷ்மியே போற்றி.
ஓம் மங்கள லக்ஷ்மியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மாதவ லக்ஷ்மியே போற்றி. ஓம் மாதா லக்ஷ்மியே போற்றி. ஓம் மாங்கல்ய லக்ஷ்மியே போற்றி. ஓம் மாசில்லா லக்ஷ்மியே போற்றி. ஓம் முத்தி லக்ஷ்மியே போற்றி. ஓம் முத்து லக்ஷ்மியே போற்றி. ஓம் மோகன லக்ஷ்மியே போற்றி. ஓம் வரம் தரும் லக்ஷ்மியே போற்றி. ஓம் வரலக்ஷ்மியே போற்றி. ஓம் வாழும் லக்ஷ்மியே போற்றி. ஓம் விளக்கு லக்ஷ்மியே போற்றி. ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி. ஓம் விஷ்ணு லக்ஷ்மியே போற்றி. ஓம் வீட்டு லக்ஷ்மியே போற்றி. ஓம் வீரலக்ஷ்மியே போற்றி. ஓம் வெற்றி லக்ஷ்மியே போற்றி. ஓம் வேங்கட லக்ஷ்மியே போற்றி. ஓம் வைரலக்ஷ்மியே போற்றி. ஓம் வைகுண்ட லக்ஷ்மியே போற்றி. ஓம் நாராயண லக்ஷ்மியே போற்றி. ஓம் நாகலக்ஷ்மியே போற்றி. ஓம் நித்திய லக்ஷ்மியே போற்றி. ஓம் நீங்காத லக்ஷ்மியே போற்றி. ஓம் ராமலக்ஷ்மியே போற்றி. ஓம் ராஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஜெயலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஜீவலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஜோதி லக்ஷ்மியே போற்றி. ஓம் லக்ஷ்மியே போற்றி போற்றி. செகமாயுற்ற கணவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பமுடலூரி திசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவினுச்சி வழியானனத்தில் மலைநேர்புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருணீதா முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியேர் உரைத்த குருநாதா தகையாதெனக்கு நடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கும் வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. செகமாயுற்ற நகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பமுடலூரி தசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவினுச்சி விழியானனத்தில் மலைநேர்புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருணீதா முதுமாமறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியேர் புரைத்த குருநாதா. தகையாதெனக்கு நடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தருகாவிரிக்கும் வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமானே. ஜெகமாயையுற்ற நகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பமுடலூரி தசமாதமுற்றி வடிவாய் நிலத்து திருமாயளித்த பொருளாகி மகவாவினுற்று விழியானனத்தில் மலைநீர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயையுற்ற குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க வருநீதா. முதுமாமறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியேர் புரைத்த குருநாதா. தகையாதெனக்கு நடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமானே. சமர்வேலெடுத்த பெருமானே. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கலுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலியாலி அரிதுயலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அலையாளி அரிதுயலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாது சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்னவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஓம் நம சிவாய. இன்னைக்கு லைவ்ல ஜாயின் பண்ணவங்களுக்குலாம் ரொம்ப thank you. நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த லைவ்ல பார்ப்போம். Thank you, bye.